ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னோட பேர் ரோஹித். நான் ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கேன். இன்றைக்கி இந்த அஷ்டோத்திரம் சீரீஸில் எனக்கு பிடிச்ச நாமாவளியும் அதோட சம்மந்தப்பட்ட எக்ஸ்பீரியன்சஸும் ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு பிடிச்ச நாமாவளி ஓம் ஸ்ரீ சாய் சர்வாபீஷ்ட பிரதாய நமஹ. இதோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் என்ன தெரியுமா? Salutations to the one who fulfils all the wishes and desires. தமிழில் எல்லா ஆசைகளும் நிவர்த்தி பண்ணுறவர். நிறைய பேருக்கு இந்த நாமாவளி ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். ஏன்னா நம்ம சுவாமி மட்டும்தான் ஒரே ஒருத்தர் இந்த உலகத்தில் நம்ம கேட்டது எல்லாத்தையும் தந்துடுவார். சின்ன சின்ன விஷயத்துலேருந்து பெரிய பெரிய விஷயம் வரைக்கும் நான் கேட்டது எல்லாமே வாழ்க்கையில் அவர் எனக்கு தந்திருக்காரு. ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னா, நாங்கள் சமிதி சார்பாக ஏதாவது பொருள் வாங்க போகிறோன்னா, உதாரணத்துக்கு நாராயண சேவா இல்லைனா பெட்ஷீட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போகிறோன்னா, நாங்கள் யூஸ்வலாக பாரிஸ் கார்னர் போவோம். நிறைய பேருக்கு தெரியும், சென்னையில் பாரிஸ் கார்னர் எப்போவுமே கூட்டமாக இருக்கும், டிராஃபிக் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நாங்கள் பொருள் வாங்குறதுக்கு யூஸ்வலாக காரில் போவோம். காரில் போகிறதா இருந்தால் பாரிஸ் கார்னரில் பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லா வாட்டியுமே நான் சுவாமி கிட்ட ஒரு சின்ன ப்ரேயர் தான் வைப்பேன். சுவாமி, நாங்கள் நாராயண சேவாக்கு பொருள் வாங்க போகிறோம், எப்படியாச்சும் ஒரு பார்க்கிங் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக எங்களுக்கு பார்க்கிங் கிடச்சிரும். இப்போ வரைக்கும் நான் கஷ்டப்பட்டதே இல்லை பாரிஸ் கார்னரில் பார்க்கிங்காக. ஒரு வாட்டியும் போகும்போது அந்த கடைக்கு முன்னாடியே எனக்கு கிடச்சிரும். அதுதாங்க நம்ம சுவாமி. ஒரு பெரிய விஷயம் ஒன்று சொல்லணும்னா, 2014 நான் என்னோடய படிப்பை முடிச்சுட்டு நான் வேலைக்கு தேடிட்டு இருக்கிற டைமில் ஒரு ஜாப் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஒரு கம்பெனியில் ஒரு 4 ரவுண்ட் வச்சாங்க. ரொம்ப டஃப்பான கொஷின்ஸ்லாம் கேட்டாங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு சுவாமிக்கிட்ட ரொம்ப சின்சியராக ப்ரே பண்ணேன். சுவாமி, இந்த ஜாப் எப்படியாச்சும் எனக்கு வாங்கித்தாங்க. ஏன்னா அந்த டைமில் எனக்கு அது ஒரு ட்ரீம் ஜாபாக இருந்தது. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ஜாப் எனக்கு கிடைக்கல. நானும் ஒரு 1 மந்த் வெயிட் பண்ணி அந்த கம்பெனியில் போய் கேட்டு பார்த்தேன். அவங்க எனக்கு பாசிட்டிவாக எந்த ரெஸ்பான்ஸும் தரல. ஒரு 6 மாதம் கழித்து ஆன்லைனில் அதே கம்பெனிலேருந்து வாக் இன் இன்டர்வியூக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துருந்துச்சு. சரி, நான் சும்மா போய் அட்டன் பண்ணி பார்ப்போமேன்னு நினச்சேன். ஜென்ரலாக ஒரு கம்பெனியில் ஒன்ஸ் நீங்கள் இன்டர்வியூ கொடுத்துட்டு ரிஜெக்ட் ஆகிட்டிங்கன்னா அந்த கம்பெனியில் ஒரு 6 மாதத்துக்கோ இல்லைனா ஒரு வருஷத்துக்கோ இன்டர்வியூ அட்டன் பண்ண விட மாட்டாங்க. ஆனால் நான் சும்மா அட்டன் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போய் வாக்கின் பண்ணி பண்ணேன்.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஜஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸில் நான் செலக்ட் ஆகிட்டேன். ஃபஸ்ட்டு ரவுண்ட்லேயே என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க. எந்த டஃப்பான கொஷின்ஸ் கேட்கல, எந்த அசைன்மெண்ட்டும் வைக்கல. வித்தின் 15 மினிட்ஸ் என் கையில் ஜாப் ஆஃபரும் தந்துட்டாங்க. நான் அந்த கம்பெனியில் சேர்ந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு, என்னை அதே டீமில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது 6 மாதத்துக்கு முன்னாடி எந்த டீமுக்காக என்னை இன்டர்வியூ பண்ணிவிட்டு ரிஜெக்ட் பண்ணாங்களோ அதே டீமில் செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதே ரோலுக்காக என்னை செலக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் விசாரித்து பார்க்கப்போ தெரிய வந்தது, அந்த டீமில் இருந்த பழைய மேனேஜர், அதாவது யார் என்னை முன்னாடி இன்டர்வியூ எடுத்து ரிஜெக்ட் பண்ணாரோ அந்த மேனேஜர் அந்த டீமில் இப்போ இல்லை. அது என்னென்னா, அந்த மேனேஜர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான மேனேஜர், கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரெஸ் தர மேனேஜர். அதனால் அவர் கீழே இருந்த எம்ப்ளாயிஸ் எல்லாருமே அந்த கம்பெனி விட்டு போயிட்டாங்க. அவரையும் வேறு டீமுக்கு மாற்றிட்டாங்க. அப்போ தாங்க தெரிஞ்சுது, ஒரு வேளை 6 மாதத்துக்கு முன்னாடி என்னோட வேண்டுதலை கேட்டு சுவாமி எனக்கு இந்த ஜாப் தந்திருந்தா நானும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன், அந்த கம்பெனி விட்டு வெளியில் போயிருப்பேன். ஆனால் கரெக்டான டைமில் எனக்கு அந்த ஜாப் தந்து நான் உள்ளே போய் உட்காரப்போது ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜாபாக எனக்கு அது அமைஞ்சுது. அப்போ தான் தெரிஞ்சுது, சுவாமி கிட்ட நம்ம கேட்க போது என்ன, எப்போ, எப்படி அதை பண்ணணுமோ அதை அவர் பார்த்துப்பார். 1989 தசரா டிஸ்கோர்ஸில் சுவாமி ஒன்று சொல்லியிருக்காரு, seek that seeking which you will never have to seek again, seek me and me alone. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம சுவாமியை மட்டுமே ஆசைப்பட்டால் போதும், மற்றது எல்லாமே அவர் பார்த்துப்பார். ஓம் ஸ்ரீ சாய் சர்வாபீஷ்ட பிரதாய நமஹ. என் சாய் SAI Sai ashtotram and I. Jai Sairam.
Om Shri Sairam. My humble pranams at the divine lotus feet of our beloved Bhagavan. என் பேர் Sona Meyyappan, Tiruvallur East Ambattur Samithi youth member, engineering first year படிக்கிறேன். இந்த அஷ்டோத்திரம் சீரீஸில் வந்துட்டு நம்ம ஒரு 108 அஷ்டோத்திரம்ஸ் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் எனக்கு ரொம்ப ரிலேட் ஆகிற எனக்கு பிடிச்ச அஷ்டோத்திரம் அப்படின்னு பார்த்தா ஓம் ஸ்ரீ சாய் அற்புத சரியாய நமக, அதாவது one who does astonishing things which we think impossible. இதையே நான் சொல்கிறேன்னா, ஒரு 2 months முன்னாடி ஜான்வரியில் வந்துட்டு பர்த்தியில் வந்துட்டு பாலவிகாஸ் கான்வெகேஷன் நடந்துச்சு. அது வந்துட்டு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி குரூப் 3 பசங்களுக்குலாம் வந்துட்டு அங்கே தான் சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறோம், ஸோ எல்லாருமே ரெடியாகி வந்துருங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு அதே டைமில் வந்துட்டு காலேஜில் அதே டேட்ஸில் உனக்கு எக்ஸாம் இருக்குப்பா, அந்த எக்ஸாம் கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ண முடியாது, ஏன்னா அது எழுதலைன்னா செமஸ்டரில் வந்துட்டு அட்டனே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ என்ன சுவாமி இது பர்த்திக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், நடக்காது போல இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ஜான்வரி 6 வந்துட்டு என்னோடய பர்த்டே. ஸோ பர்த்டே டைமில் அங்கே பர்த்தியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை, அதுவும் நடக்காது போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பாலவிகாஸ் குருக்கு ஃபோன் பண்ணி, இல்லை சாய்ராம் இந்த வாட்டி நான் வர முடியாது போல இருக்குது, எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். கரெக்டாக அந்த கான்வெகேஷன் வீக் இருக்கு இல்லையா, அந்த வீக்கில் ஒரு ரூமர் மாதிரி காலேஜ்குள்ளே ஸ்ப்ரெட் ஆகுது. என்னென்னா, இந்த மாதிரி இந்த டிசம்பர் மந்தில் வந்த ஃப்ளட்ஸ்னால ஒரு 10 to 15 days leave விட்டுட்டாங்க. அதனால் போர்ஷன்ஸ் முடிக்கல. அந்த போர்ஷன்ஸ் முடிக்காதனால மேபி எக்ஸாம்ஸ் கொஞ்சம் தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லி ரூமர் மாதிரி ஒன்று ஸ்ப்ரெட் ஆச்சு. அப்போ கூட நான் சுவாமிகிட்ட வந்துட்டு, சுவாமி இது மட்டும் கொஞ்சம் உண்மையாக நடந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஃப்ரைடே இயர்லி மார்னிங் பஸ் எடுக்க போகிறோன்னு சொன்னாங்க. தேர்ஸ்டே நான் காலேஜுக்கு போகிறேன். ஃபஸ்ட் அவரே ஒரு சர்க்குலர் வருது, இந்த மாதிரி உங்கள் எக்ஸாம் ஒரு 4 to 5 days நாங்கள் போஸ்ட்பான் பண்ணுறோம். அந்த ரூமர்னு சொன்ன அதே ரீசன் சொல்லியே வந்துச்சு. ஆக்சுவலாக நானும் உடனே பாலவிகாஸ் குருக்கு ஃபோன் பண்ணி, ஆண்டி இந்த மாதிரி லீவ்லாம் விட்டுட்டாங்க, நான் வந்துடுறேன் பர்த்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக பர்த்திக்கு போயிட்டு கான்வெகேஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு வந்தேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த டைம் டேபிள் வந்துட்டு எப்படி போஸ்ட்போன் ஆயிருந்துச்சுன்னா, டியூஸ்டேலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஏன்னா நார்மலாக மண்டேலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா சண்டே ஆல்ரெடி ஹாலிடே. இவங்க மண்டேவும் ப்ரிப்பரேட்டரி ஹாலிடே விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க டியூஸ்டே. எங்கள் சாரே கேட்டார், என்னப்பா இந்த மாதிரிலாம் போட மாட்டாங்களே டைம் டேபிள், அதிசயமாக இருக்குது இந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறது அப்படின்னாங்க. ஏன்னா நான் மண்டே காலையில் தான் ரிட்டர்ன் ஆனேன். வந்துட்டு எனக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் போகிற அளவுக்கு எனக்கு நல்லா டைம் இருந்துச்சு. அந்த எக்ஸாம் இன்ஃபேக்ட் நான் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தேன் அதை. ஸோ நான் இதில் வந்து என்ன சொல்ல வரேன்னா, எங்கள் அம்மா கூட கேட்டாங்க ஆக்சுவலாக, இந்த மாதிரி என்னடா இப்போ பர்த்திக்கு போயிட்டு வரியே நீ எப்படி எக்ஸாம் எழுத போகிற அப்படின்னாங்க. ஆக்சுவலாக உண்மையிலே ரொம்ப நல்லா எழுதியிருந்தேன் அந்த எக்ஸாமை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, அது இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லி நம்ம சுவாமிகிட்ட சொன்னோன்னா, நம்ம கேட்டதை அவர் நடத்தணும்னா அது எந்த வழியில் வேணால் அவர் நடத்தி காமிச்சிருவார். அதுதான் இந்த அஷ்டோத்திரம் வந்துட்டு எனக்கு சொல்லுது. அதாவது ஓம் ஸ்ரீ சாயி அற்புத சரியாய நமக, என் சாய் SAI Sai ashtotram and I. Jai Sairam.